ஆண்டவருடைய பிள்ளையாக இருப்பதினால் உங்களுக்கு துன்பங்கள் வரத்தான் செய்யும். அந்த துன்பங்களை கடந்து உங்களை அந்த துன்பங்களிலிருந்து விடுதலை செய்யவே நான் இருக்கிறேன். நீதிமானுக்கு தான் துன்பங்கள் வரும். என் மகளே, என் மகனே, துன்பங்களைக் கண்டு சோர்ந்து போகாதீர்கள். வேதாகமத்திலிருந்து உங்களுக்கு சொல்லுகிறேன், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் நீதிமான்களாக இருங்கள். என் ஜனங்களுக்கு அநேக துன்பங்கள் வரும். துன்பங்கள் வருவதினால் பயப்படாமல் இருங்கள். நீங்கள் துன்பம் வந்தாலே புரிந்து கொள்ளலாம், நாம் நீதிமான்களாக இருக்கிறோம், அதனால்தான் நமக்கு துன்பம் வருகிறது என்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம். நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன், நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். என் ஜனமாகிய நீங்கள் உடனே என்னை நோக்கி கேட்கலாம், என்ன சொல்றீங்க ஆண்டவரே, துன்பங்கள் நிறைய வருமா, பயமுறுத்துறீங்களே என்று நீங்கள் கேட்கலாம். நான் உங்களுக்கு சொல்கிறேன், பாடுகள் இல்லாத நாட்களே இல்லைதானே. உங்கள் துயரங்கள், பாடுகள், வேதனைகள், நெருக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருந்து கொண்டுதானே இருக்கிறது. இதெல்லாம் அநேக என் ஜனங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஆனால் எல்லாவற்றிலும் நின்று நான் உன்னை விடுவிப்பேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். அதுதானே உங்களுக்கு முக்கியம். நீங்கள் துன்பத்திலே மூழ்கி போக மாட்டீர்கள், துயரத்திலே நீங்கள் அழிந்து போக மாட்டீர்கள். உங்களுக்கு அவைகளில் இருந்து கர்த்தர் ஆகிய நான் விடுதலை தருவேன். உங்களுக்கு நான் வாக்கு கொடுக்கிறேன். என் மகளே, என் மகனே, இந்த துன்பங்களையெல்லாம் கண்டு நீ சோர்ந்து போகாதே. இவைகளில் எல்லாம் இருந்து உங்களை விடுவிப்பேன். நீங்கள் அடைந்த துன்பம் துயரங்களுக்கு இரு மடங்காக நன்மைகளை உங்களுக்கு கொடுப்பேன். நீங்கள் இருக்கும் இடத்துல, நீங்கள் வேலை பார்க்கும் இடத்துல, நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் உங்களுக்கு அநேக துன்பங்கள் வரலாம். அவற்றிலிருந்து உங்களை விடுவிக்கவே நான் உங்களுடனே இருக்கிறேன். பயப்படாமல் இருங்கள், உங்களுடனே நான் இருக்கிறேன். உங்களுக்கு ஜெயம் உண்டு, விடுதலையும் உண்டு. நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு எவ்வளவு வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள் வந்தாலும் இதற்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். விடுதலை கொடுக்கிற தேவன் என்னுடனே இருக்கிறார் என்று தைரியமாக சொல்லுங்கள். எனக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திலும் இருந்து நான் கடந்து செல்லுவேன் என்று தைரியமாக சொல்லுங்கள். உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், வாழ்க்கையில் நன்மை நடக்க வேண்டுமானால் நீங்கள் நீதிமான்களாக இருக்க வேண்டும். நீதிமான்களுக்கு துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் வரக்கூடும். ஆனால் அவற்றிலிருந்து உங்களை விடுதலை செய்து உங்களை அரவணைத்துக் கொள்வேன். வேதாகமத்திலிருந்து உங்களுக்கு சொல்லுகிறேன். சங்கீதம் எண்பத்தி நாலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் உங்களுக்கு சொல்லுகிறேன். தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர். கர்த்தர் கிருபையையும் மகிமையையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். உத்தமமாய் நடக்கிறது என்றால் குற்றமற்றவராய் வாழ வேண்டும். குற்றம் புரியாமல் ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். இன்றைக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு நன்மை தேவைப்படுகிறது. அது பண தேவைகளாக இருக்கலாம், வியாதியிலிருந்து விடுதலை தேவையாக இருக்கலாம், நீங்கள் செய்யும் தொழிலில் வியாபாரங்கள் பெருக வேண்டியதாக இருக்கலாம் என ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான நன்மைகள் தேவையாக இருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், என் மகனே, என் மகளே, கலங்காதே. நீங்கள் எதிர்பார்க்கும் நன்மையை இன்றே உங்களுக்கு தருவேன். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் உங்களுக்கு நன்மையை தர வேண்டுமானால் நீங்கள் உத்தமமாய் நடக்க வேண்டும், குற்றமற்றவர்களாய் இருக்க வேண்டும். குற்றமற்றவர்களாய் என்றால் என்னவென்று தெரியுமா உங்களுக்கு?
நீங்கள் ஒரு வேலை செய்கிறீர்கள் என்றால் அந்த வேலையில முழு மனதோடு செய்ய வேண்டும். ஒரு தொழில் செய்கிறீர்கள் என்றால் அந்த வியாபாரத்திலே நியாயமாக நடக்க வேண்டும். தொழில் செய்கிறவர்கள் யாரையும் ஏமாற்றக்கூடாது. நீங்கள் செய்யும் தொழில் வேலை எதுவாகினும் அதில் உத்தமமும் நேர்மையும் இருக்க வேண்டும். குற்றமற்றவர்களாய் செய்ய வேண்டும். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு ஏற்ற நன்மையை இன்றே அந்த அற்புதங்களை நான் உங்களுக்கு செய்வேன். நீங்கள் என்னிடத்திலே ஜெபம் செய்யும் பொழுது கர்த்தரே நான் உங்களுக்கு ஒப்புக் கொடுக்கிறேன், நான் உத்தமமாய் நடப்பேன், எந்த குற்றமும் வேதனையும் யாருக்கும் தரமாட்டேன் என்று ஜெபத்திலே என்னிடத்தில் சொல்லுங்கள். உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு உங்களுக்கு தேவையானதை வழங்குவேன். நீங்கள் நீதிமான்களாகவும் குற்றமற்றவர்களாயும் இருந்தால் நீங்கள் ஜெபத்தில் எதை கேட்பீர்களோ அவைகளை பெறுவீர்கள் என்று நான் சொல்லுகிறேன்.